Ranipet மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே திமுக கட்சியின் சார்பில் பட்ஜெட் தாக்கலில் தமிழக அரசிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாத மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் தலைமை வகித்திருந்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது பேசிய அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகர் தெரிவித்ததாவது: மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு செயல்பட்டு பல்வேறு திட்டங்களுக்கு முட்டுக்கடை போடுவதாகவும், தமிழகத்தை வஞ்சிக்கும் விதமாக மத்திய அரசு செயல்படுவது ஜனநாயகம் என்பது கேள்விக்குறியாகி இருப்பதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தை தொட்டு பார்க்க வேண்டும் என பிரதமர் மோடி நினைக்க வேண்டாம் என எச்சரிக்கை செய்த அவர், மொழிக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் நாங்கள் என நெகிழ்ச்சியாக பேசினார்.
வடநாட்டில் இருக்கிற இந்தி பேசுகிற ஆட்சியிலே, வடநாட்டுக்காரர்களுடைய ஆட்சியிலே திராவிட நாடு
சோளிங்கர் பகுதி கழக தோழர்கள்.
ஆனால் எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு தான் அள்ளி கொடுக்குது. நீங்க பாத்தீங்கன்னா பீகார்ல 1992 கோடி தான் ஏப்ரல் மாசம் வசூல் அவங்களுக்கு. ஆனா தமிழ்நாடு மட்டும் பாத்தீங்கன்னா 12,220 கோடி ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனா ஆந்திரா.